ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தியதே ஜென்ம பத்திரிகா. மாதா பிதா குரு அருளாலும் பஞ்சபூதம் மற்றும் நவக்கோள்கள் ஆசியுடனும் நாம் தொடர்ந்து தேடல்கள் பகுதியில் ஜோதிடம் விஞ்ஞானத்தை பற்றி மூன்றாம் பதிவு மூன்றாம் திசையை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். ஒரு உதாரண ஜாதகங்கள் மூலமாக இரண்டு திசை, அதாவது 19 16 ஆண்டுகள், அடுத்து இரண்டாவது திசை புதன் திசை 17 33 வயதுகளை கடந்த இவர் மூன்றாம் திசை ஆகிய கேது திசை 7 வருடங்களுக்கு அடியெடுத்து வைக்கும் பொழுது இந்த இடம் சூரியன் சிம்மத்தில் வீட்டில் உள்ள கேது அவருக்கு சொந்த வீடு கிடையாதனால் அந்த கேது சூரியன் வீட்டில் சிம்மத்தில் அமர்ந்திருந்து அந்த திசையை நடத்தினார். பலர் அம்சம் மற்றும் சாரம் வீடு கொடுத்தவன் அமர்ந்தவன் சுப வீடு எனவும் ஒரு கால் கொடுத்தாரா வீடு கொடுத்தாரா சாரம் என பல விதிவிலக்குகளையும் பலன்கள் எடுத்தாலும் கேது சிம்மத்தில் இரண்டாம் இடமாகிய கடகத்துக்கு இரண்டாம் இடமாகிய பலனை கவர்ந்து சூரியன் தர வேண்டிய பலன்களை தானே வழங்குவார் என மூல நூல்களுடைய வழிகாட்டுதல் ஆகும். எனவே இந்த வகையில் லக்னாதிபதி சந்திரனுக்கு கேது பகை, அதே வீட்டு அமர்ந்த வீடு சிம்ம ராசி சூரியனும் பகை. எனவே இரண்டாம் வீட்டில் அமர்ந்த கேது தன்னுடைய திசையை நடத்தும் பொழுது காரகத்தை கெடுத்தாரா அல்லது அமர்ந்த வீட்டின் பலன்களை கெடுத்தாரா, அதாவது தலைப்பு கூறியபடி கொடுத்த கிரகம் கெடுத்த கிரகம் என்ற தலைப்பு இதற்கு பொருந்தும் என நினைக்கிறேன். எனவே கடகலக்கணத்திற்கு பகை அதிகமான பகைவர்கள் என ஒரு பட்டியலும் இதற்கு முன்பு நாம் பார்த்தோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த மூன்றாம் இவர் இந்த ஜாதகருடைய மூன்றாம் திசை கேது திசை பற்றி கூறும் பொழுது அதுவும் அதே மாதிரி சூரியன் பகை, லக்னாதிபதி சந்திரன் பகை. இந்த வகையில் பார்க்கும் பொழுது அவர் திசையை நடத்தும் பொழுது எந்த பலனை சுபத்துவமாக கொடுப்பார் என பார்க்கும் பொழுது, இருப்பினும் கேது ராகுவிற்கு, அதாவது சூரியன் சந்திரனுக்கு பகையாக இருக்கும்போது சூரியன் தலமான இரண்டாம் இடம் குடும்பம், தனம், பொருளாதாரம் சிறப்புகளை ஓரளவு 10% வழங்குவார், முழுவதும் கெடுக்க மாட்டார் என்பது மூல நூல்களுடைய கருத்துக்களாகும். கேது ஞானக்காரகன், கொடுத்து கெடுக்கும் கிரகம்.
என கூறுவார்கள். இந்த பதிலும் ராகு கேதுவை பெற்றவரை, அதாவது பாம்பு என்று சொல்லக்கூடிய நிழல் கிரகங்களை சொல்லக்கூடிய காரகத்துவ தத்துவப்படி வழங்குவாரே ஒழிய சிறப்பான சூரியன் தலைமை கோள் என்ற முழு பலனையும் வழங்கவில்லை என்பது போராட்டமே, பொருளாதார குடும்ப சூழ்நிலைகள் போராட்டமே. எனவே அலைச்சல்கள், மாறுதல்கள் அதற்கு காரணம் என்னுடைய லக்னாதி கடக லக்னத்துக்கு சந்திரனும் விரைவு கிரகம் ஆகும். எனவே கூட இருக்க காரணமாக இருக்கலாம். ஓரிடத்தில் நிலையாக இருக்க விடாமலும் மாற்றம் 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 என ஏமாற்றமே மிஞ்சியது என்றால் மிகையாகாது. எனவே இந்த காலகட்டத்தில் பல பரிகாரங்களும், அதாவது 7 ஆண்டுகள் பரிகாரங்கள், வழிபாடு தலங்கள், உடைய பிரபஞ்சத்திலுடைய ஜோதிடருடைய வழிகாட்டிகளுக்காகவும் தேடல்களுக்காகவும் காலமும் நேரமும் விரயம். எனவே ஜோதிடர்கள் உதவி நாடி அதிக தேடல்கள். முந்தைய புதன் திசைக்கு 8, 9, 7க்குடைய சனி களத்திர திருமண 8ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் சனி. எனவே 8 என்பது பகை, நோய், வம்பு வழக்கு என்று கூற வேண்டியது சரியாகத்தான் இருந்தது. திருமணம் அந்த புதன் திசை முடிவில் திருமணம், அந்த வம்பு வழக்கு, பகை, தேடல், நோய் என 7ஆம் அதிபதி திருமண புத்திர தேடல்களில் மருத்துவம், DGO மற்றும் வருவாய் அனைத்தும் மருத்துவத்திற்கு என்றால் மிகையாகாது. ஜோதிட தேடல்கள் ஒரு பக்கம், மருத்துவத்தினுடைய செலவுகள் ஒரு பக்கம். ஞானக்காரனாக கிறுக்கன் கேது எந்த ஜாம்பவான்களும் மேதாவிகளும் பிரபல்யங்களும் உதவவில்லை. யாமும் விட்டபாடு இல்லாமல் எவர் ஒருவர் சிறப்பாக கூறுகிறார் என்றால் உடனே அந்த இடத்தில் நான் தேட ஆரம்பித்தேன். எந்த ஒரு பிரபல்யமும் எந்த ஒரு ஜாம்பவான்களும் என்னுடைய வழிகாட்டவில்லை என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய 50 ஆண்டுகள் சோதனை வேதனையான ஒரு நிலைமை. பல தேடல்களில் ஒரே ஒருவர் மட்டுமே தத்துப்புத்திர யோகம், அதாவது ஒரு பிரபல்யம் உண்டு என்று கூறி காரணங்கள் விளக்கவில்லை. ஆனால் ஒரே ஒரு ஜோதிடர் மட்டும் என்னுடைய சனி 3ஆம் இடத்திலிருந்து அந்த புத்திரஸ்தானம் 5ஆம் இடத்தை 3ஆம் பார்வையாக பார்ப்பதை காரணங்களுடன் விளக்கி, அதுவும் அது பெண் பெண் அதாவது ஆண் பெண் ஆண் பெண் இடத்துல பெண்ணுடைய புத்திரஸ்தானத்தை பெண் தத்து புத்திரம் என்ற ஒரு நிலையை எடுத்து கூறினார். ஒரு பிரபல ஜோதிடர் புத்திரன் உண்டு என்று கூறி விளக்கம் அளிக்கவில்லை. சுய புத்திரம் இல்லை என்றும் கூறவில்லை. புத்திரஸ்தானம் அதிபதி செவ்வாய் கர்மக்காரகன் லக்னம் கடகத்திற்கு 4லிருந்து 7ஆம் பார்வையாக தமது வீடு 10ஆம் ஆகிய சிம்ம மேசத்தை மேசம் கர்மா என தவறான பார்வையிலேயே அனைவருக்கும் அவரவர் மனதிற்கு ஏற்பட்டது. புத்திரம் உண்டு என கூட கர்மஸ்தானம் கர்மாதிபதி உண்டு என கூற்றையே வலியுறுத்தி வந்தார்கள். சரியான முறையில் யாரும் பலன்கள் எடுக்க இயலவில்லையா, தெரியவில்லையா, அல்லது நம்முடைய நேரம் விதியா என்று எமக்கும் புரியவில்லை. நான் உட்பட செவ்வாய் புத்திரஸ்தானத்திற்கு 12இல், அதாவது 5ஆம் இடமான புத்திரஸ்தானத்தில் செவ்வாய் விருச்சிக வீட்டிலிருந்து 12ஆம் இடம் துலாமில் ராசியில் செவ்வாய் லக்னத்திற்கு 4ஆம் இடமான துலாமில் வாகன யோகமான வாகனத்தில் வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி அந்த யோகத்தை தான் கொடுத்தாரே உடைய புத்திரஸ்தானத்திற்கு விரயஸ்தானமாக அமைந்து விட்டது என்றால் மிகையாகாது. இந்த தொழில் வாகன தொழில் கொடுத்தாரே உடைய வேற வகையில் செவ்வாய் திசையில் அல்ல இந்த இதை கொடுத்தது என்பது புதன் திசையில் அடுத்த திசை இந்த கேது திசையில் நன்மைகள் நடைபெற்றதா என்றால் இல்லை. எனவே 7வது திசையாக, அதாவது கடகத்திற்கு யோகாதிபதி செவ்வாய் என்றால் இந்த திசையானது 76 வயதிற்கு மேல்தான் செவ்வாய் திசை. எனவே கடகத்திற்கு யோகாதிபதி செவ்வாய், அந்த பலன்களே ரெண்டாவது திசையில் திருமணத்திற்கு பின் தொழில் அல்லது உத்தியோகம் ஏற்பட்டது, அடிமை தொழில். அந்த 6ஆம் பாவத்தினுடைய குருவினுடைய 9ஆம் இடத்தில் இருந்ததனுடைய விளைவா என்றும் புரியவில்லை. எனவே 5 மற்றும் 10 கூடிய செவ்வாய் யோகாதிபதி, அதனால் வாகன அடிமை ஊழிய யோகம் ஏற்பட்டது. ஆனால் அந்த திசை அல்ல ஏற்பட்டது, புதன் திசை முடிவில். எனவே புதன் கொடுத்தாரா செவ்வாய் கொடுத்தாரா திசை கொடுத்ததா என்ற ஒரு விழிப்புணர்ச்சி கேள்வியுடன் அந்த யோகம் ஜோதிடத்தில் 9ஆம் இட யோகங்களையே தேடினோம். எனவே இதுவே கொடுத்த கெடுத்த கிரகத்தினுடைய இந்த படி மூன்றாம் திசையான கேது திசையில் எந்த விதமான நற்பன் பலன்களையும் கேது திசை வழங்கவில்லை என்பதுதான் உண்மை. ஜோதிடத்தில் 9ஆம் இடை விலையை தேடினோம். இதுவே கொடுத்தவன் கெடுத்த, கொடுத்த கிரகம் கெடுத்த கிரகம் பலன்கள். ஜோதிட தேடல்கள் புதன் கதை வரலாறு தனியாக பதிவிடுகிறேன். இவ்வாறாக மூன்றாவது திசை கேது திசை 7 வருடங்கள் 33 வயதிலிருந்து 40 வரை ஓடியது, உருண்டு ஓடியது. நன்றி, வணக்கம். தொடரும்.